எல்லாம் காணுகின்ற பொருட்டு குடமுழுக்கை நாமெல்லாம் காணுகின்ற சிறந்த வழிபாடுகள் மூலமாக எண்ணற்ற மேன்மைகளை எல்லாம் அமைந்திருக்கக்கூடிய வகையிலே சொற்றுணை வேதியன் ஜோதியானவன் பொற்றுணை சிறந்தடி பொருந்த கைதல நற்றுணை யாவது நமசிவாயவே என்று நம்மளுடைய அடியார் பெருமக்கள் பாடுகின்ற தென்னாட்டிலே சோழ நாட்டிலே முசுகுந்த நாடு என்று சொல்லப்படுகின்ற அற்புதமான இந்த அற்புதமான கஷேத்திரத்திலே அமிர்த கடேஸ்வரராக அமைந்திருக்கக்கூடிய வகையிலே இதோ இப்பொழுது திருக்குடமானது இங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய ஆலயத்தை வந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான காட்சிகளை காணுகின்றோம். இதோ கிழக்கு திசையை வழிவிட்டு அப்படியே இந்த திருக்குடம் வழிவிடுங்க. இதோ கிழக்கு திசையிலே கருட பகவான் இங்கு வட்டமிடுகிறார். அற்புதமான காட்சி, சிறப்பான காட்சி. யாகசாலைக்கு மேலே அங்கே அற்புதமான முறையிலே கருட பகவான் வட்டமிடுகின்ற சிறந்த காட்சிகளை எல்லாம் இதோ ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் கருட பகவான். ஓம் நம சிவாயே, ஓம் நம சிவாயே, ஓம் நம சிவாயே, தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று அந்த பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை தந்திருக்கக்கூடிய நமது சிவபெருமான் திருக்கடையூருக்கு இணையான ஒரு சிறந்த திருநாமத்தோடு மதுக்கூர் வடக்கு கிராமத்தில் அமைந்திருக்கிறது. இதோ கருட பகவான் இங்கு யாகசாலைக்கு மேல்புறத்திலே சிறப்பான முறையிலே இதோ விமான கோபுர கலசத்திற்கு அருகாமையிலே வட்டமிடுகின்ற சிறப்பான காட்சிகளை இரண்டு கருட பகவான் இணைந்து வட்டமிடுகிறார். அமிர்த கடேஸ்வரராக அம்பாளாக இதோ இப்பொழுது சிறப்பான முறையிலே நமக்கெல்லாம் அருள் சக்திகளை எல்லாம் தருகின்ற இதோ திருக்குடமானது இங்கே வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சில மணித்துறைகளிலே விமான கோபுர கலசத்திற்கு வந்தடைய இருக்கிறது. நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நாம் காண இருக்கின்றோம். கருட பகவான், இரண்டு கருட பகவான் இதோ அற்புதமான காட்சி முசுகுந்த நாட்டிலே சிறப்பான முறையிலே ஓம் நமசிவாயே, ஓம் நமசிவாயே, சிவ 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 என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற அமிர்த கடேஸ்வரராக மங்களாம்பிகையாக இதோ இரண்டு கருட பகவான் இங்கே வட்டமிடுகின்ற வடக்கு திசையில் இருக்கின்றார். இப்பொழுது வேத மந்திரமானது விமான கோபுரங்களுக்கு சிவாச்சாரிய மக்கள் தொடங்க இருக்கிறார்கள். பக்தர்கள் அனைவரும் வழியாக இருந்து தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது விமான கோபுர கலசத்திற்கு வந்தடைந்திருக்கிறது. நம்மளுடைய யாகசாலையிலிருந்து திருக்குடமானது விமான கோபுரத்திற்கு வந்தடைந்திருக்கிறது. இன்னும் இந்த சில மணித்துறைகளிலே பத்திரிகைகளை குறித்த வண்ணம் சமகாலத்திலே எல்லா விதமான அந்த விமானத்திற்கும் திருக்குடமான கும்பாபிஷேகமான அனைவரும் அதில் மிக சிறப்பான முறையிலே இரண்டு கருட பகவான் இதோ மங்களாம்பிகையாக அமிர்த கடேஸ்வரராக அமைந்திருந்து எழுந்திருந்து அருள்பாலிக்கின்ற சிறப்பான வழிபாடுகள் மூலமாக அற்புதமான வழிபாடுகள் மூலமாக அமைந்திருக்கிறது.
இதோ கருட பகவான் இங்கே வட்டமிடுகிறார். அற்புதமான காட்சிகளை நாமெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் செல்லம் தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம் கள்ளமுனைத்தம் காணாமணி விளக்கே. உள்ளமே பெரிய ஆலயமாக அமைந்திருக்கக்கூடிய வகையிலேதான் சிறப்பான முறையிலே திருக்குட நன்னிராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவை நாமெல்லாம் காணுகின்ற பொருட்டு கங்கை, காவேரி, யமுனா, சரஸ்வதி, சிந்து, வைரவி என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற அந்த நதிகளெல்லாம் நமது மதுக்கூர் வடக்கு கிராமத்திற்கு எழுந்துள்ளிருக்கிறது. கருட பகவான் மிக அற்புதமான முறையிலே இரண்டு கருட பகவான் விமான கோபுரத்திற்கு அருகாமையிலே வட்டமிடுகின்ற அற்புதமான காட்சிகளை, சிறப்பான காட்சிகளை காணுகின்றோம். அருளில்லாருக்கு அவுலகமில்லை என்றெல்லாம் கூறுவார்கள். அருளை நாமெல்லாம் பெற்றிருக்கின்றோம். நான்கு கால வேத மந்திரங்களானது இங்கு அமைந்திருக்கிறது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு வைப்பது வேதம் நான்கின் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமசிவாயவே என்று அந்த நான்கு வேதங்களும் நமது மதுக்கூர் முசுகுந்த நாடாக, சோழ நாடாக அமைந்திருக்கிறது. ஆகையால் எல்லாம் வல்ல ஈசனுடைய திருவருளோடு கருட பகவான் இதோ விமான கோபுர கலசத்திற்கு அருகாமையிலே வட்டமிடுகின்ற சிறப்பான காட்சிகளை நாம் எல்லாம் காணுகின்றோம். சிவாயம தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இடம் தரும், நல்லெண்ண எல்லாம் தரும், அன்பு என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று அந்த அபிராமி பட்டருடைய பரிபூரணமான அருளோடு இன்னும் சில மணித்துளிகளிலே திருக்குறள் நன்னீராட்டு பெருவிழாவானது காண இருக்கின்றோம்.
மீண்டும் மீண்டும் மற்றவர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு.